திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும். அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் எழுங்க, நற்சிந்தனையோடு துயில் எழுந்து நல்ல அருளாளர்கள் சொல்லுகின்ற சொற்களை கேட்டு நல்ல சொற்களை நீங்கள் பேசி நல்லதையே செய்வீர்களேயானால் நீங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்கள் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும் என்று கூறி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான் சிவபெருமான் கூத்தப்பெருமான் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும் மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும் அருட்குருமார்களுடைய குருவருளையும் அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று ஆறாம் திருமுறையிலிருந்து திருவதிகை திருவீரட்டானம் என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். அடியார் பெருமக்களே, திருச்சிற்றம்பலம். அத்திருமுறை ஆறாம் திருமுறை. திருநாவுக்கரசு சுவாமிகள் திருவதிகை திருவீரட்டானேஸ்வரரை வணங்கி திருப்பணி செய்து வரும் நாளிலே அன்பு மிக்க மனத்தினால் அருளிய பல திருப்பதிகங்களிலே இதுவும் ஒன்று. இந்த திருத்தல திருத்தாண்டகத்துக்கு பெயர் காப்பு திருத்தாண்டகம் என்று பெயர். காப்பு என்பது தொழில் பெயர், காக்கப்படுவதாகிய இடத்தினை குறித்தது. எனவே இறைவர் நீங்காது உறையும், எங்கெல்லாம் நீங்காமல் உரைகிறாரோ அந்த இடத்தையெல்லாம் உணர்த்துகிறார். அந்த திருத்தாண்டகத்தை காப்பு திருத்தாண்டகம் என்று கூறுவர். இந்த திருப்பதிகத்தில் எல்லா திருத்தாண்டகங்களிலும் முதற்கண் திருவீரட்டானத்தை தான் அருளி செய்திருக்கிறார். அங்கு இறைவரை வணங்கி இன்புறும் காலத்தில் அதன் வாயிலாக பிற திருப்பதிகங்களையும் உள்ளத்திலே நினைந்து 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 அருளினாலே இது மேலை திருப்பதிகை பாடல்களைப் போலவே இரண்டு மாச்சீர்களுக்கு ஈடாக ஒரு கனிச்சீர் வந்து அமைந்திருக்கிறது. அம்மையை திரிபுர சுந்தரி, அப்பர் திரிப திருவதிகை திருவீரட்டானேஸ்வரர், திரிபுராந்தகேஸ்வரர்னு சொல்றது. இந்த பதிகத்திலே மூன்றாவது பாடல், அதாவது ஆறாம் திருமுறையிலே ஏழாவது பதிகம் இந்த பதிகம். இதில் மூன்றாவது பாடலை பெருமானிடத்திலே நாம் விண்ணப்பிக்க வேண்டும். பாடலை நாம் முதலில் காண்போம். சிறையார் புனல் கெடில வீரட்டமும், இந்த முதல்ல சொல்லிட்டார் பாருங்க திருவீரட்டத்தை. அடுத்து திருப்பாதிருப்புலியூர், அடுத்து திருவாம திரு ஆமாத்தூர். சிறையார் புனல் கெடில வீரட்டமும் திருப்பாதிருப்புலியூர் திரு ஆமாத்தூர் துறையார் வனமுனிகள் ஏத்த நின்ற சோற்றுத்துறை, சோற்றுத்துறை திருச்சோற்றுத்துறை என்று சொல்றார். அடுத்து துருத்தி, திருத்துருத்தி, நெய்த்தானம், தில்லைத்தானம், திருநெய்த்தானம், அரையார் புனலொழுகு காவிரி சூழ் ஐயாற்று அமுதர் பழனம், திருப்பழனம், நல்ல கரையார் பொழில் புடைசூழ் கானப்பேரும் கழுக்குன்றும் தம்முடைய காப்புக்களே காப்புக்களே. திருச்சிற்றம்பலம். பாறைகளிலே மோதி பெருகி வருகின்ற நீரையுடைய காவிரியார், காவிரியார். அந்த காவிரியாலே தென்புறம் சூழப்பட்ட திருவையாற்றிலே அமுதமாக உகந்து அருளி இருக்கின்ற பெருமான் தடுக்கப்படுகின்ற நீரையுடைய கெடில நதிக்கரையிலே உள்ள அதிகை வீரட்டம், கெடில நதியினுடைய கரையிலே உள்ளது இந்த திருவதிகை வீரட்டம். அடுத்து பாதிரி புலியூர் சொல்றார், திருப்பாதிரிப்புலியூர், பாதிரி, திரு ஆமாத்தூர். நீர்த்துறைகளை அடுத்த சோலைகளை வாழும் முனிவர்களெல்லாம் துதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுதான் திருச்சோற்றுத்துறை, திருச்சோற்றுத்துறை. அடுத்து துருத்தி, அடுத்து திருநெய்த்தானம், அடுத்து இருண்ட சோலைகளாலே சூழப்பட்ட கானப்பேரூர், அடுத்து திரு திருக்கழுக்குன்றம், திருக்கழுக்குன்றம் ஆகிய திருத்தலங்களிலே கோயில் கொண்டிருக்கிறார். சிறை என்பது இங்கே அணை என்று பொருள். கடிசொல் இல்லை காலத்து படினேம்பர் தொல்காப்பியர். ஐயாற்று அமுதராகிய தம்முடைய காப்புக்கள் என்னால ஐயாறும் கொள்ளப்படுகிறது. திருவையாற்றிலும் உள்ளது. அமுதன் என்பது பாடம், அமுதன், ஐயாற்று அமுதர். கரை என்பது கருப்பு மேகம், இருள் என்றும் கூறலாம்.
காவிரி சூழ் காவிரி சூழ் என்பது இருமாச்சீர் ஈடாக ஒரு விளங்காய்ச்சீர் விருந்து வந்தது. திருப்பாடல் எல்லாம் இது வரக்கூடியது வரதன் காணும். பாடலை பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். சிறையார் புனல் கெடில் வீரட்டமும் சிறையார் புனல் கெடில வீரட்டமும் திருப்பா திருப்புலியூர் திருப்பாதிரி புலியூர் திரு அமாத்தூர் துறையார் வனமுனிகள் ஏத்த நின்ற சோற்றுத்துறை துருத்தி நெய்த்தானமும் அல அறையார் புனல் வழுதி காவிரி சூழ் ஐயாற்று அமுத பழனோ நல்ல கரையார் பொழில் புடை சூழ் காண பேரும் கழுக்குன்றும் தம்முடைய காப்புக்களே. காப்புக்களே காப்புக்களேன்னு இந்த பதிகம் முழுமையும் கடைசி சொல்லாக அமைக்கிறார். அதுதான் காப்பு திருத்தாண்டகம், காப்பு திருத்தாண்டகம். எனவே அடியார் பெருமக்களே, நாம் திருவதிகை திருவீரட்டானம் செல்வோம். அங்கு பெருமானுடைய பெரும் புகழை இந்த போற்றி திருத்தாண்டக பாடல்களை, காப்பு திருத்தாண்டக பாடல்களை பாடி பெருமானுடைய பேரருளை பெற்று அனைவரும் பெருவாழ்வு வாழ்வோம் என்று கூறி அடியார் பெருமக்களந்து விடைபெறுபவர் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம்.